அந்த ஆனந்தமயி அப்படிங்கிறவங்க ஹரித்துவாருக்கு பக்கத்துல, ஹரித்துவார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல அவங்க சமாதியாயிருக்காங்க. அவங்களுக்கும் பல யோகிகளுக்கு பல செயலுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு. இந்த பல வடிவத்துல ரொம்ப முக்கியமான வடிவம் என்று தியானத்துக்கு 3 வடிவங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வாழை, இன்னொன்று மனோன்மணி, அடுத்தது ஆதிசக்தி. கோர்ட்ல கேஸ் போட்டு பெரிய செயல் நடக்கும்போது அவங்களே அந்த லேடியே போய் வாதாடி அந்த கேஸ்ல ஜெயிச்சு புள்ள வந்து இவங்களுக்கு தான் சட்டப்படி நீங்க வந்து எழுதி கொடுத்துருக்கீங்க போயிருக்கீங்க. அப்ப இந்த உடல் தரவாக மாறினாதான் ஒரு உயர்ந்த ஆற்றல் வர முடியும். அப்ப உயர்ந்த ஆற்றல் சக்தி என்பது ஒரு பேர் ஒளியாக இருக்கிறது. இந்த உடலாக ஒரு இறைவன் எடுக்க முடியாது. இந்த தியானங்கிறதுக்கு என்ன பொருளாக இருக்குன்னா, உங்க உடலை என்னைக்காவது தன்னை உணருதல் அப்படின்னா, தன்னை உணருதல் எப்படின்னா, உங்களுக்கு என்னைக்கு உங்களோட நிஜம் வந்து உள்ள ஐக்கியமாவது அப்பதான் நீங்க தன்னை உணருதல்ங்கிறதே பொருளை தான், அந்த செயலு தான். அப்ப அந்த இடத்துக்குள்ள அவங்க எப்படி இருந்தாங்கன்னா ஒரு பேர் ஆனந்தமாவே இருந்தாங்க. எப்பயுமே ஆனந்தமையின்னு பேரை வச்சுட்டு ஆனந்தமாவே இருந்தாங்க. ஒரு பரவசத்துக்குள்ளே அப்படியே இருந்தாங்க. வருகிற 19ஆம் தேதி சென்னையில வடபழனியில இந்த 100 அடி ரோட்ல ஆர்த்தி மஹால் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய தியானத்துக்கான ஒரு முன்னெடுப்பு சுவாச புரட்சி அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த செயலுக்குள்ள நம்ம எவ்வளோ சத்சங்கங்கள் நடத்தியிருக்கிறோம். இப்போ இந்த சென்னையில இது என்ன செயல்னா, வழக்கம் போல யாரும் நடத்துகிற சடங்கு சம்பிரதாயம் மாதிரி இல்லாம தியானத்தை டீட்டெயிலா அதிகாலையில 4 மணிக்கு, மதியானம் 1 மணிக்கு, இரவு 7 மணிக்கு ஒரு மனிதன் தியானத்தை எப்படி மேற்கொள்ளணும், அதற்கான மந்திரம், அதற்கான செயல், அதற்கான வடிவங்கள் அனைத்தையும் அவரவர்கள்ட்ட கொடுத்தரணும். அவர்கள் சுதந்திரமாக எந்த செயலும் இல்லாமல் அவர்கள் அவர்கள் போல இருக்கணும். குருவை வந்து பார்க்கணும், செய்யணும், போகணும், அதெல்லாம் எதுவும் இல்லாம அவர்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இதை உதவணும்னா கூட கொடுக்கலாம். அப்படியான ஒரு செயலாக்கத்தான் இந்த கும்பமேளா தவத்துக்கான ஒரு கும்பமேளா இது. அதனால அவசியம் ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இருக்கிற அனைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். 19ஆம் தேதி ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நாளாக நான் கருதுறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தோடு உங்களோடு சந்திப்போம். உங்களோடு எப்போதும் பயணிப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஒவ்வொரு முறையும் நம்மக்கிட்ட என்ன உணர்த்தப்படுகிறதோ, என்ன அனுபவத்திலிருந்து அதை பெறுறோமோ, அதை ஏதோ ஒரு காலகட்டத்தில் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காகத்தான் மக்களுக்கு வந்து நம்ம அதை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அதோடைய நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பணியையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு முறையும் இந்த கலந்துரையாடல் செய்யும்போது அதுக்குள்ள மேக்சிமம் அதை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்குள்ள அடிப்படையாக சில அனுபவங்களுக்குள்ள சில ரகசியங்களை நம்ம புத்தகத்துல நீங்க நிறைய சித்தர்கள் பாடல்கள்ல, சில கல்வெட்டுக்கள்ல, சில குறிப்புகள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. அதோடைய அடிப்படையில நம்ம நேரடியாக ஒரு மனித தோற்றத்துக்குள்ள இருந்து நமக்குள்ள நிகழப்படுகின்ற அந்த அனுபவங்களும் ஒரு செயலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் எப்படி அது அது வந்து கிடைச்சிருக்கு, அது மாதிரி எப்படி இருக்கு அப்படிங்கும்போது மனித குலத்துக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். அதே நேரத்துல ஒரு தனி மனிதன் தன்னை செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாகவும் இருக்குங்கிறதான் இதை கருதுறோம். நமக்கு சொல்லப்படுகிற மிகப்பெரிய விஷயம் ஆனந்தமயி அப்படிங்கிற அவங்கள பத்தி தான் பேசணும் அப்படின்னு ஒரு தலைப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஆனந்தமயி அப்படிங்கிறவங்க ஹரித்துவாருக்கு பக்கத்துல, ஹரித்துவார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல அவங்க சமாதியாயிருக்காங்க. அவங்களுக்கும் பல யோகிகளுக்கு பல செயலுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு. அவங்களுடைய யோகியின் சுயசரிதையில யோகானந்தர் ரொம்ப கிளியரா, ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா அவங்கள பத்தி ஒரு துல்லியமாக எழுதியிருக்கிறார். துல்லியமாக எழுதுனது மட்டும் இல்ல, ரெண்டு பேருக்குள்ள ஒரு நேரடி சந்திப்பு இருக்கு. அந்த நேரடி சந்திப்புக்குள்ள என்ன நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத அதுக்குள்ள சொல்லப்பட்டிருக்கிறது, வேற வடிவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதோடைய உண்மை தத்துவம், ஒரு யோகானந்தருடைய உண்மையை அந்த தாய் அறிந்து கொண்டு யோகானந்தரை தந்தை என்று அழைத்தார்கள். அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியமும் பெரிய செயலும் இருக்கிறது. இதுக்குள்ள அந்த தாய், அந்த அம்மா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சக்திகள்ல பெண் தெய்வத்தை பல வடிவத்துல சொல்லப்படுகிறது. அந்த பல வடிவத்துல ரொம்ப முக்கியமான வடிவம் என்று தியானத்துக்கு 3 வடிவங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வாழை, இன்னொன்னு மனோன்மணி, அடுத்தது ஆதிசக்தி. இந்த ஆதிசக்தி என்பவங்க பார்வதி தேவியை குறிக்கக்கூடியவங்க. இந்த புருவ மத்திக்கு கீழே ஒரு இடத்துக்குள்ள இருக்கிறாங்க, 10வது வாசல்ல இருக்கிறவங்க. அந்த இவங்க தாய் வந்து வாழை என்று சொல்லக்கூடியவங்க. இந்த உள்நாக்கு பகுதியிலிருந்து நமக்கு அந்த அமிர்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த தாய் வந்து உள்நாக்குல இருக்கிறாங்க. அந்த மேல இருக்கிற தாவாய்க்கு மேல இருக்கிற அந்த வாசல் திறந்து நமக்கு ஒரு அமிர்தமாக கிடைக்கப்படுறதுக்கு முக்கியமான ஒரு இடத்தை, பெரும் பங்களிப்பை நமக்கு அந்த நாவுக்குள்ளிருந்து ஒரு பெரிய வேலைகளை செய்யக்கூடிய பெரிய செயல் அந்த தாய் அங்க இருக்கிறாங்க, வாழை. அடுத்தது மனோன்மணிங்கிறவங்க மனம் இல்லாத ஒரு நிலைக்கு மாத்துற இடத்துல மனதில் இருக்கிறாங்க. இந்த மனம் ஒருத்தருக்கு செம்மையானா எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறதான் செயல். அப்ப இந்த மனோன்மணியோடைய அவதாரம் தான் இவங்க ஆனந்தமயி. இந்த மனம் அவங்களுக்கு செம்மையாகப்பட்டு ஒரு வசப்பட்டு ஒரு வேலை செய்யறாங்க. இதோடைய ப்ராப்பர் ரூட்டு வரலாறா எந்த இடத்துலையுமே அவங்கள மனோன்மணியா குறிப்பிடல. அவங்க மனோன்மணின்னு அவங்களும் எந்த இடத்துல குறிப்பிட்டதாகவும் எனக்கு தெரிஞ்ச அடையாளமா இல்லை. நம்மளுடைய அனுபவத்துக்குள்ள அவங்களுக்கு நமக்கு இருக்கிற அந்த அனுபவம், அந்த செயல், அந்த வடிவத்துக்குள்ள நாம அந்த சமாதிக்கு போயிருக்கோம், அவங்க அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. நம்ம அனுபவத்துல அவங்க அனுபவத்துக்குள்ளேயும் அந்த செயல், அந்த வடிவம் என்னன்னு நமக்கு துல்லியமாக தெரிஞ்சதுனால இதை பத்தி நம்ம சொல்றோம். பொதுவா ஒரு அவதாரம் என்பது, ஒரு செயல் என்பது எப்படி இங்க நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னா, முதல் செயல் வடிவம் எப்படின்னா, ஒருத்தவங்க மனோன்மணிங்கிறவங்க எல்லாம் ஒரு உயர்ந்த ஒரு அணு துவல்கள், அணு ஒரு பெரிய உயர்ந்த ஒரு ஒளின்னு வச்சுக்கலாம்னு வச்சுங்க. அந்த அந்த ஒளி, அந்த அணுக்கள், அந்த ஒரு பேர் செயல்ல இருக்கிறது. இந்த காலகட்டத்துல அது அவதரித்து ஒரு பணி செய்ய போறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சூலத்தை, இந்த உடலை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த உடல் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, பிறப்புலேயே இவங்க மனித தோற்றத்துல இந்த ஊர்ல இந்த இடத்துல பிறக்க போறாங்க, இன்னாருக்கு தாய் தந்தையாக பிறக்கிற அந்த உடலுக்குள்ள இவங்க வந்து அந்த உடலுக்குள்ளதான் வரப்போறாங்க அப்படிங்கறது தீர்மானிச்சுருவாங்க. அப்ப அதுக்கேற்றது மாதிரியே அந்த உடலை அந்த செயல் வடிவத்தோட ஒரு தாய் தந்தையை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தாய் தந்தையும் முப்பிறப்புல தொடர்புள்ளதான் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த இதுலதான் ஆதிசங்கரரா இருக்கட்டும், எத்தனையோ தோற்று வைக்கப்பட்டிருக்கிற அந்த யோகிகளோட எல்லாமே ப்ரீ பிளான்ல ஒரு உடலை தோற்றி வைக்கிறாங்க. அந்த உடலில் ஒரு தாய் தந்தைக்கு ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்து ஆளாகி போகும்போது அந்த செயல் வடிவம் இருக்கும்போது ஒரு இடத்துக்குள்ள அவங்களுடைய உடல் தன்மையில கர்ம வினை, அந்த செயல், அந்த வடிவம் எல்லாத்தையும் கடந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்துது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஏற்படும்னா, நீங்க நார்மல் வாழ்க்கைக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள உங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு திருவண்ணாமலையில ஏதோ ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டு கிரிவலம் போகலாம், இல்ல யாரோ ஒரு யோகிய ஈர்ப்பு யோகி கிட்ட போகலாம், இல்ல எங்கேயோ ஒரு சமாதிக்கு தியானம் பண்ணலாம், ஏதோ ஒரு புத்தகம் உங்களை ஈர்த்தரலாம், எதுவுமே தொடர்பற்ற நிலையில வீட்டிலேயே உட்கார்ந்து கூட ஒரு வேலை செய்யலாம். அப்ப உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸா தோணுன்னா, நமக்கு நல்ல தியானம் வருது, ஒரு யோகிகளை பத்தி தேடுறோம், நம்ம படிக்கிறோம் அப்படின்னு உங்க உள் உணர்வு தோணும். ஆனா இந்த தேடுதல் இந்த தியானத்துக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நாம என்ன நினைத்துக்கிறோம்னா, நமக்கு இயல்பாக ஒரு தியானம் வருது, மற்றவங்கள்ட்ட இல்லாத மாதிரி நம்ம ஏதோ ஒண்ணு தேடுறோம், அது நம்மளுடைய இது. நம்ம வந்து வெளியில இருந்து வந்து மனித செயல்லாம் விட்டுட்டு நம்ம ஒண்ணு தேடுறோம், நமக்கு ஏதோ ஒண்ணு தேடணும்னு தோணுது, நம்மளே மாறி இருக்கோம் அப்படின்லாம் நினைக்கிறோம். அது தேடலை, தேட வைக்கப்படுது.
இது வந்து இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல். அப்படி அந்த தாய் தேடுறா, ஒரு செயல் நடக்குது, ஒரு அனுபவம் வருது, ஒரு செயலுக்குள்ள மாறுறா, அவருக்கு ஒரு திருமணம் நடக்குது, அது ஞான சம்பந்தமான ஒரு கணவன் ஒருத்தர் வர்றாரு. அப்ப அவருக்குள்ளேயும் அந்த ஞான விதைகள் விதைக்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் என்ன ஆகுறாரு, ஒரு இடத்துல இவங்களுக்கு சேவகனாக மாறுறாரு. எப்படி வந்து ராமகிருஷ்ணருக்கு வந்து தன்னுடைய சாரதா தேவி வந்து சேவகனா மாறினாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய கணவரும் சேவகனா மாறுறாங்க. அப்ப இவங்களோட என்ன ஆகுதுன்னா, அந்த உடல் தாங்குற வரைக்கும் தியானத்துல பெரிய மாற்றம் கிடைக்குது, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த அந்த மனோன்மணியோடைய செயல் வந்து உள்ள அட்டாச் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா ரொம்ப இந்த உடலுக்குள்ள அட்டாச் ஆனா இந்த உடல் வந்து தாங்காது. இதுதான் வந்து கிறிஸ்டல் கிளியரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க இதை படிச்சிருப்பீங்க, வாய்ப்பு இருந்து யாராவது படிச்சிருந்தீங்கன்னா ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட லைஃபை படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கீங்களா? ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியை பத்தி உங்களுக்கு ஏதாவது? அப்ப அவருடைய லைஃபுக்குள்ள என்னன்னா, ஒரு பெரிய சக்தி இந்த பூமிக்கு வரப்போகுது. அந்த சக்தியை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு உடல் வேணும், ஒரு வெஹிக்கல் வேணும். அப்ப அதுக்குள்ள தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரு பெரிய அவங்க வந்து ஆர்கனைசேஷன் ஃபாரின்ல இருந்து வந்து சென்னையில இப்பயும் அவங்க பெரிய ஆர்கனைசேஷன்ல இருக்கிறாங்க. அவங்க இப்பதான் அவங்களோட ஃபார்முலேஷன் குறைஞ்சிருச்சு. ஒரு டயத்துல அவங்க ரொம்ப ஃபேமஸ். அப்ப அவங்க கொஞ்சம் ஞான வேட்கையில இருக்கிறாங்க, பயங்கர தேடுதல். ஞானத்தை எப்படி பண்றாங்கன்னா ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ப ஒரு ஆற்றல் வரப்போகுது அளவுக்கு அவங்க தேடி இருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட தேடுதல் இருந்திருக்கும். அப்ப தரவான தேடுதல், தரவான ஆய்வு, ஒரு விஞ்ஞானி மாதிரி அவங்களுடைய செயல் இருக்கு. அப்ப அவங்க கூட இருக்கிறவருக்கு ஓரளவு இந்த இந்த ஒரு பையன் இருக்கிறான்னா இவனுடைய செயல் என்ன, இந்த ஆன்மா எப்படி இருக்கு, இவனுக்கு ஏதாவது பின்னாட்கள்ல ஆற்றல் கிடைக்குமா, ஞானம் கிடைக்குமா, அப்படியெல்லாம் தெரியக்கூடிய ஆட்கள். அப்போ ஒரு நாள் யதார்த்தமாக அந்த சிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட தந்தையாரு ரெண்டு குழந்தைங்களோட இந்த ட்ரஸ்டுக்கே வேலைக்கு வர்றாரு. இந்த ட்ரஸ்டுக்கு வேலைக்கு வர்றவர்கிட்ட அந்த குழந்தைய அவங்க பாத்துறாங்க. தாய் இல்லாத குழந்தை, தகப்பன் தான் வளர்க்குறாரு. அவரு வேலைக்கு தான் வர்றாரு இந்த ட்ரஸ்டுக்கு. அப்ப இந்த குழந்தையில ஒரு குழந்தைய பார்த்துட்டு இவனுக்கு பின்னாட்கள்ல ஒரு பெரிய செயல் இருக்கு, இவன் உடலை தியானத்துக்கு தயார் பண்ணா ஒரு பேராற்றல் இவனுக்குள்ள இறங்கி இவன் ஒரு பெரிய புரட்சியை செய்வான், இவன் தான் அடுத்த நம்ம தேடிக்கின்ற இருக்கிற ஒரு பெரிய செயலா இருக்குன்னு என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க அப்பாவை கூப்பிட்டு, அவங்க ஃபாரின்ல எல்லாம் பெரிய பெரிய நெட்வொர்க் அவங்க, நீங்க நெட்ல போட்டீங்கன்னா அவங்க பெரிய ஒரு பெரிய தொடர்புக்குரிய ஒரு செயல் உள்ளவங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒப்பந்தம் போட்டு இந்த குழந்தையை தத்தெடுத்துக்கிறதாக பிளான் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கான என்னென்ன தேவையோ ப்ராப்பர் வேஷன்ல பண்ணிட்டாங்க. அப்ப அந்த குழந்தை என்ன செய்யுது, தம்பி மேல ரொம்ப பிரியம், தம்பி இருந்தாதான் நான் வருவேன்றது, தம்பியையும் சேர்த்துக்கிறாங்க தத்தெடுக்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இந்த ஃபாரின்ல கொண்டு படிக்க வைக்கிறது, இதுக்கு நல்ல தியானம் கொடுக்கறது எல்லாம் செய்யும் போது இவருக்கு பயம் வந்துடுது.
யாரு இந்த ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்ச சொன்னார் பாருங்க, இந்த பையன் ஞானம் வருவானா, அவனை பார்க்கும் போதெல்லாம் இவங்க அப்பாவுக்கு பயம் வந்துருது. என் பிள்ளைய ஏதோ திட்டமிட்டு பண்றாங்கன்னு அவர் கோர்ட்ல கேஸ் போடுறாரு. கோர்ட்ல கேஸ் போட்டு பெரிய செயல் நடக்கும்போது அவங்களே அந்த லேடியே போய் வாதாடி அந்த கேஸ்ல ஜெயிச்சு புள்ள வந்து இவங்களுக்கு தான் சட்டப்படி நீங்க வந்து எழுதி கொடுத்துருக்கீங்க போயிருக்கீங்கன்னு சொல்லும் போது அந்த செயலை கூட்டிட்டு போய் வெளியில ஃபாரின்ல போய் தவம் பண்ணெல்லாம் வச்சு ஒரு செயல் வடிவத்தை உருவாக்கும் போது அவருக்கு அதே மாதிரி ஞான செயல்கள் வரும்போது அவர் என்ன பண்றாரு, இவங்க எதிர்பார்த்த எல்லா எதிர்பார்ப்பையும் உடைச்சிடுறாரு. அவருக்கு ஞானம் கொஞ்சம் வந்தோடனே இவங்க வந்து ஒரு ஆசிரமத்துல உட்காரு, ஒரு ட்ரஸ்ட்ல உட்காரு, நீ தான் கடவுள் போதனை பண்ணுனா அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் ஒண்ணுமே கிடையாது ரோட்ல போறேன்ட்டு போறாரு. அவர் வந்து எதுவும் எந்த மனிதனோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இல்லை, அவரு போயிட்டாரு. அவரு பல பல கோடிகள் வந்து ட்ரஸ்ட்ல வந்து குமிஞ்சிருக்கு. அடுத்த இறைவன் அவதரித்துட்டார், அடுத்த அவதாரம் வந்துருச்சுன்னு அறிவிக்கிறாங்க. அம்மா மேல அந்த ஒரு உணர்வு இருக்கு அவருக்கு. ஆனா அந்த ஞானம் என்ன பண்ணுதுன்னா அவர் எதைக்குள்ளேயும் இல்லை, தூக்கி போட்டு போயிட்டார். அப்ப இதுக்குள்ள என்னன்னா அந்த உடலுக்குள்ள தயார் பண்றது. ஆனா உள்ள ஒரு ஆற்றல் வந்துருச்சுன்னா அது வந்து இந்த உடல் பேச்சையே கேட்காது, அது செய்யறதுதான். நிறைய சித்தர்களை பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனமா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது, டீ குடிப்பாங்க, தூங்குவாங்க, பேசுவாங்க, போவாங்கன்னா அந்த உடல் பேச்செல்லாம் உள்ள இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க பண்றதுதான் அந்த உடல் பண்ணணும். அப்படியாப்பட்ட ஒரு செயலா இருக்கும். அப்ப ஆனந்தமயிங்கிறவங்க ஒரு ஸ்டேஜ்ல வளர்ந்ததுக்கு அப்புறம், நல்ல உடல் தயாரானதுக்கு அப்புறம் அந்த மனோன்மணி வந்து உள்ள ஐக்கியமாகறாங்க. அப்ப இந்த உடல் தரவாக மாறினாதான் ஒரு உயர்ந்த ஆற்றல் வர முடியும். அப்ப உயர்ந்த ஆற்றல் சக்தி என்பது ஒரு பேர் ஒளியாக இருக்கிறது. இந்த உடலாக ஒரு இறைவன் எடுக்க முடியாது. அந்த கொஞ்ச நாள் அந்த மனித தேகத்துக்குள்ள அவங்க வாழ்ந்து அந்த உடலை கரெக்ட் பண்ணி அந்த உடலுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள போய் ஒரு செயல் வடிவம் செய்ய முடியும். ஒரு பெரும் இறை ஆற்றல் வந்து அப்படி செஞ்சிட முடியாது. இதே தான் நம் வாழ்க்கையிலையும் நடந்தது. நம்ம வாழ்க்கையிலையும் மனிதனாக பிறந்து ஒரு செயல் வடிவம் இருக்கும்போது நமக்கு தெரியல, என்னடா யோகிகளோட தியானம் வருது, குருவோட தியானம் வருது, இது எப்படி நிகழும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கு, நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படிதான் நினைச்சோம். அப்புறம்தான் அது கொஞ்சம் கொஞ்சமா போனதுக்கு அப்புறம் திறமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த உடலை ஒரு பெரும் செயல் தேர்ந்தெடுத்திருக்கு. அதை எப்படி தேர்ந்தெடுத்திருக்குன்னா, நாம் இந்த காலகட்டத்துல ஒரு உயர்ந்த செயல் பணி செய்ய போறோம். அப்ப பணி செய்ய போறதுக்கு ஒரு உடல் மூலியமா தான் பணி செய்யணும். அப்ப இந்த உடல் மூலியமா பணி செய்யறதுக்கு அந்த உடல் கரு உருவாகிறதுல இருந்து அதோட பொறுப்பா அதை எடுத்து பாக்குது.
இது வளர்ற வரைக்கும் ஒரு செயலா இருக்கு. இந்த குறிப்பை யோகியின் சுயசரிதையில லாகிரிக்கும் எழுதப்பட்டிருக்கு. லாகிரிக்கும் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, லாகிரி வந்து குழந்தையா பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அந்த லாகிரிக்கு உயர்ந்த ஆற்றலை கொடுக்கணும் வரைக்கும் மகாவதார் பாபா நான் உனக்கு பின்னாலே காத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அதோட பொருள் என்னன்னா, நான் ஒளியாக சூட்சமமா காத்துக்கிட்டு இருந்தேன், காலம் வந்து இந்த உடல் தாங்கும் அப்படின்னு எனக்கு என்னைக்கு அந்த செயல் வந்துச்சோ அப்ப உன்னை கூப்பிட்டு உன்னோட ஒரிஜினலா உனக்கு கொடுத்துட்டேன். அப்ப அந்த ஒரிஜினல் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த பேராற்றலாவே அவங்க மாறி ஒரு பணி செய்யறாங்க. அப்ப அந்த ஒரிஜினல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகள் என்னன்னா, யாரையும் தொட முடியாது, யாரும் அவங்கள தொடக்கூடாது. இந்த ரெண்டு செயலுக்குள்ள வந்துடும். யாரையும் அவர்கள் தொடுவது ரொம்ப கடினமா போயிடும், யாரும் அவங்கள தொடுறதும் கடினமா போயிடும். அவங்க வந்து என்னன்னா, எந்த சூழல்ல வேணாலும் ஆசீர்வாதத்தை கடத்த முடியும். ஒரு நீரை இப்படி பார்த்துட்டு கொடுத்து கூட உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண முடியும். கையை இப்படி காட்டி கூட ஆசீர்வாதம் பண்ணிட முடியும். கண்ணால பார்த்து ஆசீர்வாதம் பண்ண முடியும். அப்படியே இருந்த இடத்துல இருந்து உங்களை அப்படி நினைச்சு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிட முடியும். இங்க உட்கார்ந்துட்டு அமெரிக்காவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட முடியும். இதுதான் இதுக்குள்ள செயல் வடிவமாக இருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போனதுக்கு அப்புறம் தான் அந்த உயர்ந்த ஆற்றல் வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு யாருன்னு உணர்த்தினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த உடலுடைய ரோலுங்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி திட்டமிட்டு ஒரு உயர்ந்த ஆற்றல் ஒரு வேலை செய்யறதுக்காக இந்த பணியை அழகாக செம்மனையா செஞ்சிருக்கு. இப்ப நம்மளுடைய ஓன் முயற்சியில தியானத்துல அப்படி இப்படி எல்லாம் நடக்கல, அது ஆல்ரெடி அவ்வளோ பிளானண்டா இவ்வளவு பெரிய அனுபவம் எல்லாம் பெறறதுக்கு ரொம்ப கடினமா போராடணும். ஆனா போராடினா கூட அனுபவம் பெறதுங்கிறது கஷ்டம். அப்ப அந்த அனுபவம் பெறோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய செயல் இருக்குங்கிற வடிவம் தான். இப்ப இது அனுபவம் பெற்றுச்சு. மனோன்மணியா அவங்க ஆனந்தமையா அனுபவம் பெற்றுட்டாங்க. அப்ப அவங்க உங்களை நிறைய அவங்கள பார்க்கறதுக்கு வர்றாங்க, மனித தன்மையில வர்றாங்க. அவங்கள என்ன பண்றாங்கன்னா, இவங்க அவங்களுடைய ஒரிஜினல் அந்த உயிர் துளி இருக்கும்ல, அது முழுசா வந்து அட்டாச் ஆகாது. இப்போ உங்ககிட்ட இருக்கிற உயிர் துளியை வச்சு வாழதான் முடியும். இப்போ ஒரு நாள் உங்களை முழுசா உள்ள கொண்டு வர்றதுக்கு, உங்க உடலை தயார் பண்றதுக்கு நேரடியாக இந்த அம்மா உட்கார்ந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு. இதே தான் நம்மளும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த தியானங்கிறதுக்கு என்ன பொருளாக இருக்குன்னா, உங்க உடலை என்னைக்காவது தன்னை உணருதல் அப்படின்னா, தன்னை உணருதல் எப்படின்னா, உங்களுக்கு என்னைக்கு உங்களோட நிஜம் வந்து உள்ள ஐக்கியமாவது அப்பதான் நீங்க தன்னை உணருதல்ங்கிறதே பொருளை தான், அந்த செயலு தான். அப்ப அதுக்கான ப்ராசஸ் என்னன்னா, அந்த உடலை தயார் பண்ற வேலை.
இந்த உடலை பதப்படுத்தி இந்த உடலை தியானத்துல பண்ணி இந்த உடலுக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவத்தை ஒரு செயலா வடிவமா கொண்டு வந்தாதான் ஒரு உயர்ந்த ஆற்றல் உள்ள வந்து செலுத்தும் போது அந்த உடல் தாக்கு பிடிச்சு ஒரு செயலோட நிற்கும். முதல்ல வாழ்க்கையில என்னன்னா, இறைவனை பார்க்கறத நீங்க விட்டுருங்க. உங்க உயர்ந்த ஆற்றலை உள்ள செலுத்தணும்னா அதுக்கு உங்க உடல் தாங்கணும். உங்களுக்கே ஒரு உயர்ந்த செயல் இருக்கு. அந்த உயர்ந்த செயல் தான் ஒருவர் என்ன சொல்றாரு, எனக்குள்ளே இருக்கின்ற ஜோதியை கண்டேன், அவர் பிரமித்து போயிட்டேங்கிறாரு. நிறைய பேர் உடலை கரைச்சிட்டேங்கிறாங்க, நிறைய பேர் ஜீவசமாதிக்கு போயிட்டாங்கிற. அவங்க எல்லாம் என்ன பார்த்தேன்னா எனக்குள்ள ஒளியை பார்த்து, அப்ப அவங்களுக்குள்ள ஒளினா அப்ப எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒளி அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அது முழுசாக வெளிப்படுறதோ அது இன்னும் மெருகேறதோ ஒரு மனிதன் அவனுடைய தியானமும் அவனுடைய குரு பற்றுதலையும் அவனுடைய செயல் வடிவத்துக்குள்ளேயும் போகும்போதுதான் அந்த செயல் வடிவமாக மாறப்படும். அப்படித்தான் மனோன்மணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு சக்தி மனித தோற்றத்துக்குள் வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சது. அதுதான் ஆனந்தமையோடைய அந்த அவதாரத்தோடைய அந்த செயல் வடிவத்தோடைய செயல். இதுதான் அந்த அம்மா உள்ள இருக்கிற மிகப்பெரிய செயலாக்கம். அப்ப அந்த இடத்துக்குள்ள அவங்க எப்படி இருந்தாங்கன்னா ஒரு பேர் ஆனந்தமாவே இருந்தாங்க. எப்பயுமே ஆனந்தமையின்னு பேரை வச்சுட்டு ஆனந்தமாவே இருந்தாங்க. ஒரு பரவசத்துக்குள்ளே அப்படியே இருந்தாங்க. ஒரு தன்னை அறியாம சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, தன்னை அறியாம அழுகிறது, ஒரு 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 பசியை மறந்துடுறது, உடலை மறந்துடுறது, உடைய மறந்துடுறது, யாராவது வந்து ஞாபகப்படுத்தி ஒரு வேலையை செய்ய வைக்கிறது. அவங்க எப்பயுமே அந்த பரவசத்திலே இருக்கிறது. உடல் ஒண்ணு இருக்கா அப்படின்னா உடல் இருக்குன்னு சொல்லி யாராவது சாப்பாடு ஊட்டணும், ஒரு கவலத்தை வச்சு சாப்பாடு ஊட்டணும், இந்த உடல் வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒரு 10 பேரோ 5 பேரையோ தடுத்து ஆட்கொண்டு யார் யாரோட இருக்கணும்னு வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கும் அவங்க போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு பரவசத்துக்குள்ள போனாலும் தான் உடலை மறந்தாலும் யார் ஆசீர்வாதம் வாங்க வந்தாலும் அவங்களுடைய முழுமை தத்துவம் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள அவங்க கடத்த வேண்டியதை கடத்திக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து எந்த குறையும் இருக்காது.